Dhanush இயக்கத்தில் போன வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆன படம் தான் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படிங்கிற படம். இந்த படத்தில் ஹீரோவா தனுஷோட அக்கா மகன் பவிசே நடித்தார். நம்ம அனிகா சுரேந்திரன், கேமியாவா பிரியா வாரியர், இது மாதிரி பல ஹீரோயின்கள் இந்த படம் நடிச்சிருந்தாங்க. ஜிவி பிரகாஷ் அட்டகாசமாக சாங்ஸும் பிஜிஎம் போட்டு கொடுத்திருந்தாரு. இந்த படம் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகி ஆரம்ப காட்சிகளில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்துச்சு. நிறைய பேர் இது வந்து குறையாகவும் சொன்னாங்க, ரொம்ப ரொம்ப ஹைஃபையாக இருக்குதுங்க இந்த படமே, இது மேல்தட்டு மக்களோட லவ் ஸ்டோரியை பார்க்குற மாதிரி இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா படத்தில் வர எல்லாரும் எல்லாரையும் லவ் பண்ணுறாங்க. ஸோ ஹீரோ ஹீரோயின் மேலே ஒரு அட்ராக்ஷன் நம்ம வரமாட்டேது, அவங்களோட லவ்வில் வந்து நமக்கு ஒரு இன்வால்மெண்ட்டே வரமாட்டேது, அவங்க சேரணும் அப்படிங்கிற அந்த பதட்டமே நமக்கு வரமாட்டேது. ஸோ இது இந்த படத்தோட மிகப்பெரிய மைனஸ் அப்படின்னாங்க. ஆனாலும் தாராளமாக ஒரு தடவை பார்க்கலாம் அப்படின்னு தான் ரிசல்ட்லாம் வந்துச்சு. ஆனால் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் தனியாக வந்திருந்தா அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கும். ஆனால் இங்கே என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, அதே வெள்ளிக்கிழமை தான் நம்ம aswath marimuthu இயக்கத்தில் pradeep ranganathan நடித்த dragon படம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அந்த படத்தோட அபாரமான வெற்றி ஒரு சுனாமியை போல் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படத்தை வந்து சுருட்டி எடுத்துருச்சு அப்படின்னு தான் சொல்கிறாங்க சினிமா வட்டாரங்கள். ஏன்னா வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மூன்று நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா இந்த dragon படம் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு கோடிக்கு மேலே வசூல் ஆயிடுச்சுங்கிறாங்க. இப்போ விரைவில் நூறு கோடி வசூலாக போகுது. இந்த படத்துக்கு இளம் ரசிகர்லாம் வேற லெவலில் வந்து வருகை தராங்க. ரிப்பீட் ஆடியன்ஸும் அதிகமாக வராங்க. ஸோ படம் முழுக்க இளமை கொண்டாட்டங்கள், பிரதீப்போட சேட்டைகள், கேலிகள், கூத்துக்கள் இதெல்லாத்தையும் மாற்றி இது மட்டுமே கிடையாது அப்படின்னு சொல்லி படத்தில் அறத்தையும் பேசியிருக்காங்க. எமோஷனல் சென்டிமெண்ட் பக்கா பேக்கேஜாக இந்த படத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பார்க்கறதுக்கு தான் ரசிகர்கள் ஆர்வம் காட்டுறாங்க. நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படம் வந்து ஒன் டைம் வாட்சபிள் இருந்தது, அப்படியே கொஞ்சம் டிராப் ஆயிடுச்சு வசூல் அப்படிங்கிறாங்க. எல்லாரும் dragon படத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு தான் தகவலாக வருது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் மறுபடியும் அதுக்குரிய ஃபேன்ஸை வந்து இழுக்குதா, மீண்டும் ஒரு வசூலை நோக்கி போகுதா, இல்லை dragon படம் ஒரு ஆக்டோபஸை போல நிலவுக்கு என்மேல் என்னடி கோபத்தை வந்து முழுங்கிடுதா அப்படிங்கிறத. ஸோ நீங்கள் எந்த படத்துக்கு ஆதரவு தரீங்க, டிராகனா இல்லை நிலவுக்கு என்மேல் என்னடி கோபமா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.